மனச்சிறையில் நீங்காதிரு அத்தியாயம் 13. மறுநாள் ஆதவன் விழித்திறந்து விடவே அன்று எழவே முடியாது அப்போதுதான் நித்திரைக்கு துவங்கிய தேவர்ஷனுக்கு கைபேசி ஓசை எழுப்பியது. அவனின் மேல் அதிகாரியிடமிருந்துதான் அழைப்பு வந்தது. திடீரென ஒரு எமர்ஜென்சி கேஸ் வந்து அதை உடனே விசாரிக்க வருமாறு கூறவே படுத்தவாறு வருகிறேன் என்று கூறினான். இவன் பேசியதெல்லாம் அப்போதுதான் குளித்து முடித்து கண்ணாடியின் முன் நின்று கொண்டிருந்த நவீனா கேட்டவாறுதான் இருந்தார். எழுந்திருக்க கூட முடியாத அளவுக்கு அப்படி ஒரு உடல் வலி அசதியோடு இருக்க மனமும் சோர்வு கொள்ளவே தேவர்ஷனோ தன் கைபேசியில் அடுத்த 10 நிமிஷத்தில் அலாரம் அடிக்கும்படி உடனே செட் செய்துவிட்டு வெளிமூடினான். அடுத்த நொடியே அவன் உறங்கிவிட அதனை கண்ட நவீனாவுக்கு ஒரு யோசனை தோன்றியது. மெல்ல அவன் அருகே வந்தவள் கைபேசியை எடுக்க அதுவோ ஆனாகிவிட்டது. பாஸ்வேர்ட் எதுவும் செட் செய்யாமல் தான் வைத்திருந்தான். ரொம்ப நல்லதா போச்சு என மனதுக்குள் நினைத்தவளோ அடுத்த 10 நிமிஷத்தில் அவன் வைத்த அலாரத்தை அமர்த்திவிட்டு அந்த அறையை விட்டு வெளியேறிவிட்டாள். மோவனே, இன்னைக்கு நீ உன் மேல் அதிகாரி கிட்ட மாட்டி செத்தடா என நினைத்து கொண்டே கீழே இறங்கி வர அவளின் மாமியார் மாமனார் இருவருமே வேலைக்கு கிளம்பிக் கொண்டு இருந்தனர். அவர்களும் செல்லும் அவசரத்தில் இவளிடம் வாதாட முடியாது என்பதால் ஒன்றுமே கூறவில்லை. அவள் விருப்பம் போல்தான் அவள் உடையும் அணிந்திருந்தாள். இஷ்டப்படிதான் அந்த வீட்டுக்குள் சுற்றியும் வந்தாள். சமையலறைக்கு சென்றால் அங்கிருந்த வேலைக்காரிடம் பேசுவாளை தவிர விருப்பம் இருக்கும் நொடி மட்டும் எதையாவது செய்வாள். மற்ற நேரங்களில் கதை பேசிக் கொண்டுதான் இருந்தாள். மதிய உணவினை எடுத்துக்கொண்டு கிளம்பிய உதயகுமார் மருமகளிடம், அம்மாடி, உன் அண்ணங்கிட்ட கொஞ்சம் சீக்கிரம் பேசிட்டா நல்லா இருக்கும் என்கவே, அதுக்கு என்ன, இன்னும் ஒரு வாரத்தில் பேசிட்டு உங்களுக்கு முடிவு சொல்கிறேன் மாமா. அப்புறம் நானும் உங்ககிட்ட ஒரு உதவி கேட்கணும். எனக்கு மெடிக்கல் காலேஜில் படிக்க அப்ளை பண்ணி விட்டுருக்கேனா, நான் ஜாயின் பண்ண போகணும் என்று அவரிடம் தன் எண்ணத்தை கூறவே, தன்னை மதித்து தன் முடிவினை இவள் எதிர்பார்க்கிறாளே, அதுவே அவரை உயர்ந்த இடத்திற்குத்தான் கொண்டு சென்றது. அந்த வீட்டில் அவர் குடும்பத் தலைவர் என்றுதான் பெயரை தவிர ஈஸ்வரியும் சரி மகன் தேவர்ஷனும் சரி அவரை கண்டுகொள்வதே இல்லை. அவரின் பேச்சை கேட்டுத்தான் எதையும் முடிவெடுக்கும் நிலையில் அவர்கள் இல்லை என்பதால் உதயகுமார் அவர்களுக்கு பொருட்டாகவே தெரியவில்லை. அதுக்கு என்னம்மா, உன் விருப்பம் போல படி என கூறவே, சரிங்க மாமா, பார்த்து போயிட்டு வாங்க. உங்களுக்கு பிஸ்னஸில் ஏதாவது ஹெல்ப் இருந்தால் கூட சொல்லுங்க, எனக்கு தெரிஞ்சது நான் பார்க்குறேன். லீவ் டேஸில் கூட நான் வேணா கம்பெனிக்கு வரட்டுமா என்று அவரின் எண்ணம் அறிந்தே கேட்டாள். நான் எதிர்பார்த்த மருமக கூட என் தொழில் எடுத்து பார்க்குறவளா இருக்கணும்னு தான் நினச்சேன். உனக்கே தெரியும் அவனுக்கு இது சுத்தமாக பிடிக்காது. இப்போ நான் இந்த இடத்துல இருக்கிறதுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டு உழைச்சி வந்திருக்கேன் அப்படின்னு தெரியுமா?
எனக்கு அப்புறம் யாருமே பார்க்க போறதில்ல அப்படின்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்ப வேதனையா இருக்குமா என்று அந்த பரபரப்பிலும் மருமகளிடம் புலம்பிக் கொண்டுதான் வீட்டிலிருந்து கிளம்பினார். அவரின் புலம்பல் நவீனாவை என்னவோ செய்தது. உதயகுமார் வெளிப்படையாக கெட்டவராக இருந்தாலும் அவர் மனதளவில் நல்ல மனிதர் என்பது அவரிடம் பேச்சு கொடுத்த பின்புதான் அவருக்கு புரிய ஆரம்பித்தது. நேரங்கள் கடந்து கொண்டே இருக்க தேவர்ஷன் எப்படியும் எழுந்து வரமாட்டான் என்பது தெரிந்தே அவனுக்கு இன்னைக்கு நடக்கப் போகும் பூஜைக்காக தான் அறிந்து கொள்ள வேண்டும் என்ற ஆவலும் சேர்ந்து காத்து கொண்டே இருந்தாள். 10 மணி மேல் தாண்டியும் அவனும் அயர்ந்து உறங்கி தூங்கிக் கொண்டே இருந்தான். அவன் எப்படியும் எழுந்து வரக்கூடாது என்பதற்காகவே அவன் கைபேசி அலாரத்தை அமர்த்தி வைத்ததும் இல்லாமல் அவனின் கைபேசி சத்தத்தையும் குறைத்து வைத்துவிட்டு வந்துவிட்டாள். கமிஷனரிடமிருந்து 20க்கும் மேற்பட்ட அழைப்புகள் வந்திருக்கவே அது எங்கே துயில் கொண்டிருந்தவனுக்கு தெரியும். சோம்பல் முறித்து கொண்டு எழுந்தவனுக்கு நீண்ட நேர ஓய்வு கிடைத்தது போன்று எண்ணம். அப்படியே திரும்பி மணியை காண மணியோ 10 தாண்டி இருந்தது. சட்டன விழிகளில் மின்னல் வெட்ட அருகில் இருந்த தன் கைபேசி எடுத்து பார்க்கவே அவரின் மேலதிகாரியான கமிஷனரிடமிருந்து தொடர்ந்து அழைப்புகள் வந்திருக்கவே தன் தலையில் தானே அடித்து கொண்டான். 10 நிமிஷம் தூங்குறேன்னு இவ்வளோ நேரம் தூங்கிட்டேனே, எல்லாத்துக்கும் காரணம் அந்த லூசு தான், அவளால தான். நேற்று நைட்டு நான் நிம்மதியாக தூங்கியிருந்தேன்னா இவ்வளோ நேரம் தூங்கியிருக்க தேவையே இல்லை என நினைத்தவனோ வேகமாக எழுந்து தன் உயர் அதிகாரிக்கு அழைத்து கொண்டே குளியலறைக்கு புகுந்தான். அங்கே அவரோ அவனை எவ்வளவு திட்ட முடியுமோ அந்த அளவுக்கு திட்டிக் கொண்டிருந்தார். இப்படி நீ அடுத்த முறை செஞ்சா வார்னிங் லெட்டர் கொடுக்க வேண்டியிருக்கும் என்று கூறிவிடவே அதனை கேட்டவனுக்கு இங்கு அதிர்ச்சி தாங்க முடியவில்லை. உடனே வருவதாக கூறி கிளம்பி தன் காக்கி உடையை அணிந்து கொண்டு மாடியிலிருந்து கீழே இறங்கி வந்தான். ஹாலில் கைபேசியை நோண்டு கொண்டு சிரித்தவாறு இருந்தாள் நவீனா. அவள் அதில் ஓடும் வீடியோவை பார்த்துதான் சிரித்து கொண்டிருக்க சூசத்தம் கேட்டு அவள் விழிகள் திரும்பாமல் அவன் மாடியிலிருந்து இறங்கி வருகிறான் என்பதையும் அறிந்து கொண்டாள். கண்டுகொள்ளாது தன் கைபேசியிலே கவனமாக இருந்தாள். ஏய் அறிவு கெட்டவளே, இன்னைக்கு நான் திரும்ப வீட்டுக்கு வரும்போது நீ என் ரூம்ல இருந்த நினைச்சுக்கோ, ஏன் நீ உயிரோட இருக்க மாட்டேன் சொல்லிட்டேன். நிம்மதியா தூங்க முடியாம கமிஷனர்கிட்டையும் திட்டு வாங்க வேண்டியதா போச்சு. வந்து உன்னை கவனிச்சுக்கிறேன் என திட்டிக் கொண்டே நிற்க கூட நேரமில்லாது வேகமாய் ஓடியவாறு வாசலை விட்டு வெளியேறினான். அவன் செல்வதை பார்த்தவளுக்கு அப்படி ஒரு ஆனந்தம். இப்போது அந்த வீட்டில் அவளை தவிர வேறு யாருமே இல்லை.
நிம்மதியான ஒரு உணர்வோடு வேலைக்காரி போட்டு வைத்த சூடான காஃபியை பருகியவாறு தன் நேரத்தை போக்கினாள். அதே நேரம் இங்கே கல்லூரி வந்து இறங்கிய ஈஸ்வரியின் மனமும் எப்படி இஷான்வியை எதிர்கொள்வது என்று புரியாது யோசித்து கொண்டே இருந்தது. மண்டபத்தில் அவளை கேவலமாக பேசிய வார்த்தைகள் அவள் மறந்து இருந்தாலும் என்னவோ, ஆனால் அவருக்கு இன்னும் மனதில் ஒலித்து கொண்டேதான் இருந்தது. அன்னைக்கு என்னவோ மகனை அவமானப்படுத்திட்டேன்னு பேசிட்டேன், இப்போ இவ என்ன சொல்ல போறாளோ, காலேஜை விட்டு போங்கன்னு சொல்லிடுவாளோ என்னன்னு தெரியல, அப்படி மட்டும் சொல்லட்டும் இருக்கு அவளுக்கு என நினைத்து கொண்டு தன் அறைக்குள் நுழைய அவருக்கோ அன்றைய நாளும் வழக்கம் போல்தான் சென்றது. அப்புறம் மேடம், நான் கேள்விப்பட்டேன் இஷான்வி தான் உங்க மருமக இல்லையாமே, கல்யாணத்துல பெரிய பிரச்சனை வந்ததுன்னு சொன்னாங்க. நான் ரிசப்ஷனுக்கு வரணும்னு நினச்சிருந்தேன், அதுக்குள்ளே நீங்கள் ரிசப்ஷன் கேன்சல் அப்படின்னு சொல்லிட்டு மெசேஜ் பண்ணி விட்டுட்டீங்க, என்ன ஆச்சு என்று கேட்கவே, அதை ஏன் கேட்குற, அது ஒரு பெரிய கதை. இருந்தாலும் இவ சரியான விஷக்கிருமியாக தான் இருக்கா. என் மகனை காதலிக்கிறேன் காதலிக்கிறேன்னு சொல்லிட்டு வேற ஒருத்தன் கூட உறவுல இருந்திருக்கா. அது தெரியாம நான் என் பையனுக்கு பேச போக கடைசி நிமிஷத்துல தெரிஞ்சு நாங்கள் தான் இவ எங்கள் குடும்பத்துக்கெல்லாம் ஆக மாட்டோம்னு சொல்லி கல்யாணத்தை நிறுத்திட்டோம் என்று குற்றம் சாட்டி பேசி கொண்டிருந்தார் ஈஸ்வரி. அப்படியே சொல்றீங்க? நான் கூட கேள்விப்பட்டேன் ஒரு விஷயம், உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? நம்ம கரஸ்பாண்டன்ட் இருக்கும்போது அடிக்கடி அந்த பையன் வருவான்ல, நம்ம ஸ்டூடெண்ட் வாயால் கூட அவங்க ரெண்டு பேருக்கும் ரிலேஷன்ஷிப் இருக்குன்னு ஒரு புரளி நடுவில் வந்துச்சே, அப்புறம் அதை நம்ம அப்படியே மறந்து போச்சே, அப்போ அது உண்மைதான் போல என்று ஒரு வருஷம் 2 வருஷத்துக்கு முன்னாடி இவர்கள் பேசியதையெல்லாம் இப்போது பழைய டைரியை புரட்டி போடுவது போல் புரட்டி பொம்பளைகள் இருவரும் பேசிக் கொண்டிருந்தனர். இவர்கள் இப்படி பேசிக் கொண்டிருந்த அதே நேரம் அவர்களின் நிழல் தெரியவே நிமிர்ந்து காண இஷான்வி தான் முன்னே நின்றாள். இஷான்வியை குறை கூறிக்கொண்டே ஈஸ்வரி தன்னோடு வேலை பார்க்கும் மற்றொரு ஆசிரியரோடு பேசிக் கொண்டிருக்க நிழல் உணர்ந்து இருவரும் நிமிர்ந்து காண அங்கே ஈஷான்வியால் அவர்கள் இருவரும் பேசுவதை வாசலில் வைத்து கேட்டுவிட்டாள். இவர்கள் இப்படி பேசிக் கொண்டிருந்தால் என்னாகும்? தன்மானம் போவதை விட இப்படி இவர்கள் வெட்டிக்கதை பேசுவதால் பிள்ளைகளின் படிப்பு தான் வீணாகும் என்பதை புரிந்து அவர்களின் முன்னே வந்து நின்றாள். அவளை கண்டதுமே இருவரும் எச்சில் விழுங்கிக் கொண்டு பயத்தோடு எழுந்து நின்றனர். காரணம், அவள் இப்போது சில மாதங்களாக பல சிட்ட சட்டங்களை இங்கு கல்லூரிக்கு கொண்டு வந்திருந்தாள். அவள் வைத்த அந்த சட்டத்திற்கெல்லாம் ஆசிரியர்கள் பயந்து போக வேண்டிய நிலை வந்திருந்தது. மேடம், நீங்க எப்ப வந்தீங்க என்று தயங்கிக் கொண்டு ஈஸ்வரியின் அருகில் இருந்த அந்த ஆசிரியர் கேட்க, நான் கிளாஸ் பெல் அடிச்சதுமே வந்துட்டேன்.
கிளாஸ்க்கு போகாம ரெண்டு பேரும் அப்படி என்ன வெட்டி கதை பேசிக்கிட்டு இருக்கீங்க? நீங்க பேசுங்க, நான் இல்லைன்னு சொல்லலை. நீங்க பேசுறதெல்லாம் காலேஜில் விட்டு வெளியில வச்சு பேசிக்கோங்க. இப்போ உங்களுக்கு கிளாஸ் இருக்குதானே, அதையே மறந்து உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருக்கீங்க. உலக கதை பேசுறதுக்கெல்லாம் நான் உங்களுக்கு சம்பளம் கொடுக்கல, புரிஞ்சுதா என்று தன்னை விட அவர்களுக்கு வயது அதிகமாக இருந்தாலும் தான் இருக்கும் பதவியில் இருந்தே அவர்களிடம் அவ்வாறு பேசினாள். அடுத்த நொடியே அவர்களும் தன் வகுப்பினை நோக்கி சென்று விட்டனர். அந்த அறையை விட்டு வெளியே செல்லும் போது ஈஸ்வரி இஷான்வியை பார்த்தவாறே சென்றார். அவ்வளவு முறைப்போடு விழிகளில் ரௌத்திரம் பொங்க காண அவள் நினைத்தால் இந்த நொடியே ஆசிரியர் பதவியில் இருந்து ஈஸ்வரியை நீக்கிவிட முடியும். அப்படி செய்ய அவளின் மனமும் ஒத்துக்கொள்ளவில்லை. இஷான்வியின் விழிகளில் தெரிந்த அந்த ரௌத்திரம் ஈஸ்வரியை ஒரு நொடி திடுக்கிட்டு நடுங்கத்தான் செய்தது. தன்னை இவள் இனிமேல் கெடுபிடியாகத்தான் பிடிப்பாள் என்பது புரிந்துவிட்டது. அவர் பேசிய பேச்சுக்கள் இன்னும் அவளின் மனதிலும் நீங்காது ஒலித்துக் கொண்டுதான் இருந்தது. அப்படியே வழக்கம் போல் அந்த கல்லூரி முழுவதும் சுற்றி ஒரு ரவுண்ட்ஸ் வந்தவளோ அறைக்குள் புகுந்து கொண்டாள். எப்போதுமே இஷான்விக்கு மதிய உணவு காயத்ரியின் கரங்களாலே வந்துவிடும். திருமணம் முடிந்த நாளிலிருந்து துபிஷனி வீட்டிலிருந்து தான் வந்தது. இரவு உணவு வரும்போது துபிஷன் கொண்டு வந்து விடுவான். காலையில் மட்டுமே இவர்கள் சமைப்பார்கள் அல்லது ஆன்லைனில் ஆர்டர் செய்வார்கள். நேற்று ஒரு நாள் தான் அவரின் உணவினை உண்டாள். அருமை! தன் அன்னையின் சமையலை விட அவரின் சமையலும் அமிர்தமாக உள்ளுக்குள் இறங்கிய உணர்வு. மனதார உண்டது என்னவோ நேற்றுதான். இன்று உணவு வந்திருக்க அதை பார்த்ததுமே அவளின் இதழ்களோ தானாக விரிந்து புன்னகைத்து கொண்டது. தனக்காக அவரின் மகன் மட்டுமல்ல அவருமே பார்த்து பார்த்து செய்வது போல் ஒரு எண்ணம்தான். இரவு வழக்கம் போல் துபிஷன் தன் பணியை முடித்துக்கொண்டு இஷான்வியின் வீட்டுக்கு வந்துவிட்டான். நேற்று அவனிடம் தான் பேசிய பேச்சுக்கள் அவனை வருந்தி இருக்கும் என்பது புரிந்தவளோ இன்று அதற்கு மாறாய், நீங்க உங்களோட திங்ஸ் கொஞ்சம் இங்கேயும் கொண்டு வந்து வச்சுக்கலாம்ல, உங்க வீட்டுக்கு இங்கேயும் மாறி மாறி வந்துக்கிட்டு இருக்கீங்க, அலைச்சல் தானே என்கவே, சரி நாளைக்கு நான் என்னோட ட்ரெஸ் இங்கே கொண்டு வந்துடுறேன், அது எங்கள் வீடு இல்லை நம்ம வீடு, அதை நீ என்னைக்கும் மறந்துடாத என்று அழுத்தமாக ஒரு வார்த்தை அவளுக்கு புரிந்துவிட வேண்டும் என்ற எண்ணத்திலே கூறினான். பெண்ணவளுக்கும் அது புரியத்தான் செய்தது. அதேபோல் இந்த தேவர்ஷன் தன் பணியை முடித்து கொண்டு வர இன்று அவள் தன் அறையில் இருக்கக்கூடாது என்று காலையில் கூறி சென்றிருந்தான். ஆனால் தான் அப்படித்தான் இருப்பேன் என்பது போல் அன்றும் தேவர்ஷனின் அறையில்தான் தூங்கிக் கொண்டிருந்தாள் நவீனா.
அவளை கண்டதுமே, உன்னை இங்க தூங்கக்கூடாதுன்னு சொன்னா நீ தூங்கிக்கிட்டு இருக்கியா? உன் கூட எல்லாம் மனுஷன் தூங்குவானா? அப்புறம் நாளைக்கு கமிஷனர் கிட்ட வசவு தான் வாங்கணும் என நினைத்தவனும் குளியலறைக்குள் புகுந்து சில நொடி பின் வந்து தன் பெட்ஷீட் தலையணையை எடுத்துக்கொண்டு அந்த அறையிலிருந்து வெளியேறிவிட்டான். அவன் வெளியேறிய பின்னே விழி திறந்த நவீனா, என்ன இது, இவனாட்டு சட்டுன்னு ரூம்பை விட்டு வெளியில போயிட்டான், அப்புறம் நமக்கு எப்படி இந்த வீட்டில் என்டர்டைன்மெண்ட் ஆகும், அப்படி போகக்கூடாதே, என்ன பண்ணலாம் என யோசித்தவளோ சரி பார்த்து கொள்ளலாம் என நினைத்து உறங்க ஆரம்பித்தாள். அதன் பின் வண்ணங்களாக கிடக்க இரு வீட்டிலும் எந்த பிரச்சனை இல்லாது சுகமமாக அவரவர் வேலையில் கவனமாக மட்டுமே இருந்தனர். விடுமுறை வந்தால் மட்டுமே வீட்டில் இருப்பர், மற்ற நாட்களிலெல்லாம் வேலைக்கு பறந்து விடுவர். இப்படியே நாட்கள் கடந்து இவர்களுக்கு திருமணம் முடிந்து ஒரு வாரத்திற்கு மேலாக இருக்கவே தன் வீட்டுக்கு சென்று வரலாம் என நினைத்த நவீனா அன்று தன் வீட்டுக்கு சென்றிருந்தாள். காயத்ரி தன் மகளை கண்டதும் உச்சி முகர்ந்து முத்தமிட்டு அன்பினை பொழியவே அன்னையின் மடியில் தலை சாய்ந்தாள். இருக்கும் போதெல்லாம் ஒரு பொருளின் அருமை தெரியாது, இல்லாத நொடிதான் தெரியும் என்பார்களே, அப்படித்தான் இருந்தது காயத்ரியின் அன்பு நவீனாவிற்கு. இருவருக்குள்ளும் சண்டை மட்டுமே நடக்கும் முன்பெல்லாம். ஆனால் இப்போது அதற்கு மாறாய் பாசமலையில் நனையத்தான் இருவரும் செய்தனர். அன்று அவளுக்கு பிடித்த உணவினைத்தான் செய்திருந்தார் காயத்ரி. லஞ்ச் பாக்ஸ் ரெடி பண்ணி தன் வீட்டு வேலைக்காரிடம் கொடுத்து விடுவதை கண்ட நவீனா, யாருக்கு என்று கேட்க, இஷான்விக்கு என்று கூறினார். அப்போதுதான் இஷான்விடம் பேச வேண்டுமென நினைத்தாள். நவீனா வந்த விஷயத்தை அறிந்த துபிஷன் அலுவலகத்திலிருந்து வீட்டுக்கு வந்திருந்தான். குடும்பமாக மூவரும் அமர்ந்து சந்தோஷமாக நீண்ட நாட்களுக்கு பின் பேசிக் கொண்டிருந்தனர். அந்த நொடி சரியாக எப்படித்தான் இவர்கள் ஒன்றாக இருந்தது தெரிந்ததோ என்னவோ, இவர்கள் வீட்டின் மூத்த வாரிசான துபிஷனின் அக்கா அழைப்பினை விடுத்தாள். அவளின் அழைப்பினை கண்டதுமே காயத்ரி வேகமாக எடுக்க, அவளோ தம்பிக்கு திருமணமாகிவிட்டது, ஒரு வார்த்தை கூட தன்னிடம் சொல்லவில்லையே என்றுதான் கரித்து கொட்டி கொண்டிருந்தாள். சரி, நான் சீக்கிரம் வாரேன், கோபத்தோடு கைபேசியை வைத்து விட்டாள் மூத்தவள். என்னாச்சுமா, ஏன் அக்கா அவ்வளோ கோபமா பேசுறா என்று கேட்டாள். அந்த வீட்டில் மூத்தவளான மகிழினிக்கு திருமணம் முடிந்துவிட்டது என்ற செய்தி மட்டும்தான் சென்றிருந்ததே தவிர நவீனாவுக்கும் திருமணம் முடிந்தது என்பது அவளுக்கு தெரியவில்லை.
உன் அண்ணனும் கல்யாணம் முடிஞ்ச விஷயம் அவளுக்கு இப்பதான் தெரிஞ்சிருக்கும் போல. நீ கூட ஒரு வார்த்தை சொல்லலையேம்மா, அப்ப என்னை முழுசா ஒதுக்கிட்டீங்களே, இருங்க நான் வந்து கவனிக்கிறேன், அப்பா இருந்தா இப்படி பண்ணி இருப்பாங்களான்னு ஒரே கத்து கத்துறா, ஏதோ வரப்போறாளாம், என்னைக்குன்னு கேட்கறதுக்குள்ள கோவத்துல கட் பண்ணிட்டா என்று காயத்ரி கூறவே, அவ ஒன்றும் என்னைக்கு தான் நம்ம கூட ஒன்று சேர்ந்தா சொல்லுங்கம்மா, அவளுக்கெல்லாம் நீங்க பயப்படணுங்கிற அவசியம்லாம் இல்லை, நம்ம கல்யாணம் பண்ணி கொடுத்தாச்சு, அவ்வளவுதான், நம்ம கடமை முடிஞ்சது. ஆரம்பத்திலே சொன்னேன் அப்பா கூட சேராத, அப்பா மாதிரி இருக்காதேன்னு, எங்க கேட்டா கேட்கலையே, மனிதாபிமானம்னு ஒண்ணு கூட அவகிட்ட இல்லவே இல்லம்மா என்று தன் அக்காவினை பற்றி தான் புலம்பிக் கொண்டு இருந்தான். துவீஷனை பொறுத்தவரை அவனுக்கு அவனின் தங்கை தங்களோடு ஒத்துப்போகும் குணம் கொண்டவள் என்பதால் நவீனாவை பிடிக்குமே தவிர ஜெயஸ்ரீயை சுத்தமாக பிடிக்காது. காரணம், அவள் கணவன் பெங்களூரில் அரசியல்வாதி ஒருவனோடு கூட்டணி கட்சியாக இருப்பவன். தன் மாமனாரும் மருமகனும் ஒரே குணம் கொண்டவர்களாக இருக்க மகளும் அவர்களோடு இணைந்து மூவரும் ஒரே கூட்டமாகத்தான் இருப்பார்கள். அப்படியே அந்த நாள் சென்று இரவினை நெருங்கவே, சரி நான் எங்க வீட்டுக்கு கிளம்புறேன், நான் இங்கே வந்தது வேற அங்கே யார்கிட்டையும் சொல்லவே இல்லை, அப்ப நான் கிளம்புறேன், எப்படியும் வேலை முடிஞ்சு அத்தை மாமா எல்லாருமே வந்திருப்பாங்க என கூறிய நவீனா தன்னைத்தான் பார்த்து கொள்கிறேன் என்றாள். தன்னை பற்றி கவலைப்பட வேண்டாம் என்று மறுபடியும் தாயிற்கு தெளிவாக புரிய வைத்துவிட்டு அவரின் கவலையையும் நீக்கிவிட்டு தான் அந்த வீட்டில் இருந்து கிளம்பி தன் வீட்டுக்கு வந்தாள் நவீனா. நன்றி.